முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளியோருக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. தேனி மாவட்டம் வீரபாண்டி பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 4677 பயனாளிகளுக்கும், பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி பகுதிகளில் 3137 பயனாளிகளுக்கும் என மொத்தம் 7814 பேருக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகளை அமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் 3158 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறிகளை அமைச்சர் திரு பி பழனியப்பன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வடதொரசலூர், பிருத்விமங்கலம், சித்தலூர், விருகாவூர் ஆகிய இடங்களில் 6050 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு ப மோகன், நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டத்தில் காமேஸ்வரம், விழுந்தமாவடி உள்ளிட்ட இடங்களில் 3368 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகளை அமைச்சர் திரு கே ஏ ஜெயபால் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் மலமஞ்சனூர் புதூர், டி வேலூர் ஆகிய கிராமங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 2247 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு முக்கூர் என் சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் நல்லமநாயக்கன்பட்டி, ஆசிலாபுரம் ஆகிய கிராமங்களில் 3628 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறிகளை அமைச்சர் திரு RB Udhayakumar வழங்கினார். இதேபோல் விருதுநகரில் 3938 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இதனிடையே விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 897 பயனாளிகளுக்கு தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவிகளை அமைச்சர்கள் திரு RB Udhayakumar, திரு KT Rajendra Balaji ஆகியோர் வழங்கினார். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர், லால்குடி சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த 1164 பயனாளிகளுக்கு தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவிகளை அமைச்சர் திரு TP Poonachi, அரசு தலைமை கொறடா திரு R Manoharan ஆகியோர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.